மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
இறை இயேசுவில் பிரியமானவர்களே, மரியன்னையின் அன்பு பக்தர்களே, மரியன்னையின் மன்றாட்டு மாலையில் பல்வேறு தலைப்புகளினுடைய பொருளையும் விளக்கத்தையும் நாம் தியானித்து வருகின்றோம். அந்த வரிசையில் தூய்மைமிகு அன்னையே என்ற தலைப்பில் உங்கள் அனைவரையும் நான் தியானிக்க சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். மரியன்னை பிறந்தது முதல் விண்ணேற்றம் அடையும் வரை மாசு மறுவற்றவளாய், பரிசுத்தமானவளாய், பாவ நிழலே அணுகாதவளாய் வாழ்ந்தவள்தாம் நாம் அன்னை மரியா என்பது இந்த தூய்மைமிகு அன்னையே என்ற தலைப்பினுடைய பொருளாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்வில் எந்த அளவுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் பாவத்தை விட்டு விலகிச் செல்லுகிறோமோ அந்த அளவுக்கு நாம் இறைவனை நோக்கி நெருங்கி வருவதற்கு அது ஒரு அழைப்பாக இருக்கின்றது. நாம் பாவத்தை விட்டு புண்ணியத்தை தேடி நாம் இறைவனை தேடி நெருங்கி வரும் பொழுது நம்முடைய வாழ்வு இறைவனை சேர்ந்த வாழ்வாக, இறைவனோடு ஒன்றித்த ஒரு வாழ்வாக இருக்கும். அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்வு முழுவதுமாக தன்னையே இறைவனிடம் அர்ப்பணித்து ஒரு பரிசுத்தமான தூய்மையான வாழ்வை வாழ்ந்தவர் அன்னை மரியாள். அவர் இறைவனோடு இணைந்திருந்தார், இறைவனோடு ஒன்றித்திருந்தார். அதனால்தான் பரிசுத்தமாய் தூய்மையானவராய் விளங்கி அந்த பரிசுத்தத்திற்கே எடுத்துக்காட்டாய் விளங்கிய அந்த மாபரனை தன்னுடைய உதிரத்தில் சுமந்து பெற்றெடுத்து இந்த மனுக்குலத்திற்கு மீட்பிற்கு ஈடாக அன்னை மரியாள் தம் அன்பு மகனை நமக்காக கொடுத்திருக்கின்றார். ஒரு பொன் எவ்வளவு நெருப்பில் இடப்பட்டு எவ்வாறு அது நெருப்போடு இணைந்து தூய்மையாக்கப்படுகிறதோ அதே போல்தான் நாம் நம்முடைய பாவத்திலிருந்து விடுபட நாம் இறைவனோடு ஒன்றித்திருக்கும் பொழுது நம்முடைய பாவக்கரை முழுவதுமாக அகற்றப்படுகிறது என்பது மிகையாகாது. மண்ணுலகில் மானிடராய் பிறக்கின்ற அனைவரும் இந்த மண்ணுலகில் பிறக்கும் பொழுது நம் ஆதி பெற்றோர் செய்த ஜென்ம பாவத்தோடு பிறக்கின்றோம். அந்த ஜென்ம பாவம் நம்முடைய திருமுழுக்கு என்ற அருட்சாதனம் வழியாக நம்மிடமிருந்து கழுவப்படுகிறது. இந்த மண்ணுலகில் பிறக்கும் பொழுது ஜென்ம பாவம், கர்ம பாவம் என்ற எந்த ஒரு பாவமும் இன்றி இந்த மண்ணுலகில் பரிசுத்தராய் உதித்தவர்தாம் நம் அன்னை மரியாள். அவரிடம் எந்த ஒரு பாவமும் இன்றி அவர் இந்த மண்ணுலகில் உதித்தார். விண்ணேற்றம் அடையும் வரையும் அவர் எந்த ஒரு பாவமும் எந்த ஒரு பாவம் நிழலும் அவரை அணுகாமல் இருந்தது என்பது மிகையாகாது.
முட்செடிகள் நடுவே லீலி மலராய் உதித்தவர் நம் அன்னை மரியாள் என்றும் புனித தாமஸ் அக்வேனாஸ் அன்னை மரியாளை பற்றி புகழ்ந்து பாராட்டுகின்றார். இந்த மண்ணுலகில் பிறக்கின்ற ஒவ்வொருவரும் பாவத்தின் மூலமாக இறைவனை விட்டு விலகிச் சென்று கொண்டே இருக்கிறோம். பரிசுத்தமாய் வாழும் பொழுது நாம் இறைவனை நோக்கி நெருங்கி செல்லுவதற்கு இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். அன்னை மரியாள் பரிசுத்தராய் வாழ்ந்து இறைவனோடு ஒன்றித்து ஒரு பரிசுத்த வாழ்வை வாழ்ந்தார். அந்த இறைமகன் இயேசுவும் நம்மீது கொண்ட அன்பின் வெளிப்பாடாக, அந்த அன்பிற்கு எடுத்துக்காட்டாக தன்னுடைய ஒரே மகனை இந்த உலகிற்கு அளித்து நம்முடைய பாவத்தை அகற்றினார். அந்த மாபரன் இயேசு நம் அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்வை வாழ்ந்தார். அதையே நம் அன்னை மரியாளும் உத்தமராய் பரிசுத்தராய் வாழ்ந்து இந்த மண்ணுலகை விட்டு சென்றிருக்கிறார். அந்த அன்னை மரியாளைப் போல நாமும் நம்முடைய வாழ்வில் பரிசுத்தத்தை நம்முடைய வாழ்வில் ஏற்போம். ஓ மரியே, ஜென்ம பாவமின்றி உதித்தவளே, உத்தமராய் வாழ்ந்தவளே, உம்முடைய எடுத்துக்காட்டை பின்பற்றி பரிசுத்தமாயும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இந்த மண்ணுலகில் வாழ்ந்து உம்முடைய புகழை பாட எமக்கு அருள் தாரும். தூய்மை மிகு அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அடுத்த பதிவில் கன்னிமை குன்றா அன்னையே என்ற தலைப்பில் உங்களை தியானிக்க யாம் அழைப்பு விடுக்கிறோம்.